இந்த செஷனில் நம்ம ஃபைனான்ஷியல் மேனேஜ்மெண்ட் அப்படின்னா என்ன, அதை பற்றி ஒரு பேசிக் ஐடியா பார்ப்போம். இதுக்கு வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிளோட ஸ்டார்ட் பண்ண விரும்புகிறேன். உங்களை வந்து நீங்கள் ஒரு ஆண்டர்பிரனர் அப்படின்னு நினச்சிக்கோங்க. நீங்கள் வந்து புதுசாக வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க. அப்போ நீங்கள் கண்டிப்பாக இப்போ நான் சொல்ல போகிற இந்த 4 ஸ்டேஜஸை வந்து நீங்கள் கடந்து போகணும். ஓகே, ஸ்டேஜ் 1 அப்படின்னா இந்த ஸ்டேஜில் வந்து உங்கள் பிஸ்னஸ்க்கு என்னென்ன அசட்ஸ் வேணும் அப்படின்றத நீங்கள் டிசைட் பண்ணணும். அது ப்ரெமிசஸாக இருக்கலாம், மிஷினரியாக இருக்கலாம், எக்யூப்மெண்ட்ஸாக இருக்கலாம். ஆனால் என்னென்ன அசட் வேணும் அப்படின்றத நீங்கள் டிசைட் பண்ணிட்டு தான் நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணவே போவீங்க இல்லையா? ஸோ இது வந்து நம்ம ஸ்டேஜ் 1 அப்படின்னு சொல்கிறோம். ஸ்டேஜ் 2ல் இந்த அசட்டுக்கெல்லாம் வந்து நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும், ஸோ இந்த ஒவ்வொரு அசட்டுக்கும் என்ன காஸ்ட் ஆகும் அப்படின்றது உங்களுக்கு தெரியணும். So total investment. Stage 3ல் நீங்கள் வந்து இந்த பிஸ்னஸை ரன் பண்ணுறதுக்கு எவ்வளோ கேஷ் வேணுன்றதையும் வந்து நீங்கள் டிட்டர்மைன் பண்ணி ஆகணும். ஏன் அப்படின்னா ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணுறதுன்றது நீங்கள் ஸ்டார்டிங்கில் இன்வெஸ்ட் பண்ணுற அந்த இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் கிடையாது. நீங்கள் பிஸ்னஸ் வந்து டெய்லி பேசிஸில் ரன் பண்ணணும். அப்போ டெய்லி பேசிஸில் நீங்கள் ரா மெட்டீரியல் வாங்குற மாதிரி இருக்கும், மந்த்லி பேசிஸில் சேலரிஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும், டெய்லி ஆர் வீக்லி பேசிஸில் வேஜஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும், தென் எலக்ட்ரிசிட்டி, அந்த மாதிரி நிறைய எக்ஸ்பென்சஸ் இருக்குது. ஓகே, ஸோ இதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு அப்ராக்சிமேட்லி எவ்வளோ பணம் தேவைப்படும் அதையும் நீங்கள் டிட்டர்மைன் பண்ணணும். அதை தான் நம்ம டெக்னிக்கலாக ஒர்க்கிங் கேபிட்டல் அப்படின்னு சொல்லுவோம். ஸ்டேஜ் 4 ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் டிசைட் பண்ண வேண்டியது யார்கிட்ட இருந்தெல்லாம் நீங்கள் ஃபண்டை ரைஸ் பண்ண போகிறீங்க, ஸோ that உங்களால் வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை ஃபண்ட் பண்ண முடியும் அண்ட் இந்த ஒர்க்கிங் கேபிட்டலையும் ஃபண்ட் பண்ண முடியும். அதாவது you have to decide the sources to finance investment. Sources என்னென்ன? ஆஸ் அ ஓனர் நீங்களே கொண்டு வந்தீங்க அப்படின்னா அதை நம்ம கேபிட்டல் அப்படின்னு சொல்லுவோம். கம்பெனிஸ் கேசஸில் ஷேர் கேபிட்டல்னு சொல்லுவோம். பார்ட்னர்ஷிப்பில் பார்ட்னர்ஸ் கேபிட்டல், ப்ரொப்ரைட்டர்ஷிப்பில் ப்ரொப்ரைட்டர்ஸ் கேபிட்டல். அது வந்து ஓனர் கொண்டு வர money. And as a business entity நீங்கள் வந்து பாரோ பண்ண முடியும். ஓகே, பேங்க்கில் போய் வாங்கலாம் லோன்ஸு, ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸில் வாங்கலாம், தென் டிபென்ச்சராக ரைஸ் பண்ணலாம். Okay, so you have to decide sources to finance investment. And இந்த மாதிரி சோர்ஸை நீங்கள் டிசைட் பண்ணுறப்ப முக்கியமாக ரெண்டு விஷயம் நீங்கள் மனசில் வச்சுக்கணும். ஒன்று, நீங்கள் ரைஸ் பண்ணக்கூடிய அந்த ஃபண்ட்ஸினுடைய காஸ்ட் வந்து எவ்வளோ மினிமமாக இருக்க முடியுமோ அந்தளவுக்கு மினிமமாக இருக்கணும், அதை என்ஷூர் பண்ணிக்கணும். ஏன் அப்படின்னா இந்த ஃபண்ட்ஸ் எல்லாமே வந்து எய்தர் இன்ட்ரெஸ்ட் இல்லை டிவிடெண்ட்ற எக்ஸ்பெக்டேஷனில் வர ஃபண்ட்ஸாக இருக்கும். அதாவது கேபிட்டலாக ஓனர் கொண்டு வர ஃபண்டுக்கு டிவிடெண்ட் எதிர்பார்ப்பாங்க. பேங்கர்ஸ் தரக்கூடிய லோன் இல்லை ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன் தரக்கூடிய லோன் அல்ல டிபென்ச்சர், இதுக்கெல்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட் எதிர்பார்ப்பாங்க. ஸோ அவங்களுடைய எதிர்பார்ப்பு வந்து அதிகமாக இருந்தது அப்படின்னா அது வந்து உங்கள் பிஸ்னஸ்னுடைய ப்ராஃபிட்டை அஃபெக்ட் பண்ணும். ஸோ நீங்கள் கேபிட்டல் ரைஸ் பண்ணுறப்ப அது எந்த அளவுக்கு லோயஸ்ட் பாசிபிளாக இருக்கோ அந்த அளவுக்கு லோயஸ்ட்டாக இருக்கணும். அடுத்தது ரிஸ்க் எலமெண்ட்டையும் மனசில் வச்சுக்கணும். நீங்கள் ரைஸ் பண்ணுற ஃபண்டு வந்து உங்களுக்கு உங்கள் பிஸ்னஸ்க்கு புதுசாக ஒரு ரிஸ்க்கு கொண்டு வருதா, அந்த ரிஸ்க்கை வந்து உங்களால் மேனேஜ் பண்ண முடியுமா அப்படின்ற ஆஸ்பெக்டையும் என்ஷூர் பண்ணிட்டு தான் வந்து நீங்கள் ஃபண்ட்ஸ் ரைஸ் பண்ணணும். ஓகே, ஸோ ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த 4 ஸ்டேஜஸையும் கடந்தாகணும். ஓகே, இந்த 4 ஸ்டேஜில் நீங்கள் மேனேஜ் பண்ணுறீங்க இல்லையா, அதை தான் ஆக்சுவலாக ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். So financial management is concerned with efficient acquisition, allocation, making profit for owners. அதாவது நீங்கள் எஃபிஷியண்ட்டாக நீங்கள் ஃபண்ட்ஸை ரைஸ் பண்ணணும். அது ஓனர்ஸ் கிட்ட இருந்தாலும் சரி, இல்லை பேங்கர் கிட்ட இருந்தாலும் சரி, பட் எஃபிஷியண்ட்டாக ரைஸ் பண்ணணும். எஃபிஷியண்ட்டாக ரைஸ் பண்ணுறதுனுடைய அர்த்தம் என்ன? காஸ்ட் ஆஃப் கேபிட்டலை லோயஸ்ட்டாக வைக்கிறது, ரிஸ்க்கை வந்து மேனேஜபிள் லெவலில் வைக்கிறது. அதை தான் நம்ம எஃபிஷியன்ட் அக்விசிஷன் ஆஃப் ஃபினான்சிங் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது அலோகேஷன். நீங்கள் ரைஸ் பண்ண ஃபண்டை வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும். ஃபண்டை ரைஸ் பண்ணி ஐடியலாக வச்சிருக்கக்கூடாது, இன்வெஸ்ட் பண்ணணும். எதுக்கு? ஃபிக்ஸட் அசெட் கிரியேட் பண்ணுறதுக்கு, ஒர்க்கிங் கேபிட்டல் பர்பஸ்க்கெல்லாம் வந்து நீங்கள் அலோகேட் பண்ணணும். எதுக்காக நம்ம ஃபண்டை ரைஸ் பண்ணுறோம், எதுக்காக இன்வெஸ்ட் பண்ணுறோம்? ஓனர்ஸ்க்கு ப்ராஃபிட் பண்ணி கொடுக்கறதுக்கு. ஓகே, ஸோ ஓனர்ஸ்க்கு ப்ராஃபிட் பண்ணி நம்ம அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறப்ப அதை என்ன சொல்லுவோம்? டிவிடெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, ஸோ நீங்கள் கவனிச்சிங்கன்னா ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்டுடைய ஃபோக்கஸ் வந்து 3 ஏரியாஸில் இருக்குது. 3 financial decision areas. Number 1 investment, எங்கெங்கெல்லாம் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும். நம்பர் 2 அதுக்கு எங்கெங்க இருந்தெல்லாம் ஃபண்ட்ஸ் கொண்டு வரணும், ஃபினான்சிங். நம்பர் 3 டிவிடெண்ட். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இந்த ரெண்டு ஆக்டிவிட்டியுமே எதுக்காக பண்ணுறோம்? ஓனர்ஸ்க்கு ப்ராஃபிட் கொடுக்கறதுக்காக. அது என்ன ஃபார்மில் கொடுக்குறோம்? டிவிடெண்ட்ன்ற ஃபார்மில். ஓகே, ஸோ இதுதான் வந்து basics of financial management. Exact meaning என்ன அப்படின்றது நம்ம அடுத்த செஷனில் பார்ப்போம்.
வணக்கம். உங்களுக்கு தமிழ் மொழியில் ஃபைனான்ஷியல் அனாலிசிஸ், கிரெடிட் அனாலிசிஸ் இதை தெரிஞ்சுக்கணுமா? பேங்க்கில் எப்படியெல்லாம் வந்து ஒரு கஸ்டமருக்கு லோன் கொடுக்கறதுக்கு முன்னாடி அனலைஸ் பண்ணுவாங்க, மெயினாக பிஸ்னஸ் என்டிட்டிஸ், எஸ்எம்இ, கார்ப்பரேட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்களுக்கு லோன் கொடுக்கறதுக்கு முன்னாடி எப்படியெல்லாம் அனலைஸ் பண்ணுவாங்க, எப்படி பேலன்ஸ் ஷீட்டை ரீட் பண்ணுவாங்க, என்ன மாதிரியான ஃபினான்ஷியல் அனாலிசிஸ் பண்ணுவாங்க, ரேஷியோஸ் வச்சு எப்படி பண்ணுவாங்க, கேஷ் ஃப்ளோ, ஃபண்ட் ஃப்ளோ, அது மட்டும் இல்லாமல் சிஎம்ஏ ரிப்போர்ட் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, கேஷ் பட்ஜெட் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, எப்படி இவங்க லிமிட்ஸ் எல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க, ஒரு கஸ்டமருக்கு எவ்வளோ கேஷ் கிரெடிட் தேவை, எவ்வளோ Term Loan தேவை, எவ்வளோ எல்சி தேவை, பிஜி தேவை, இதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறாங்க, இதெல்லாம் உங்களுக்கும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருக்கா? உங்களுக்காகவே நாங்கள் ஒரு ஆன்லைன் கோர்ஸ் பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். அதுவும் ப்ரீ ரெக்கார்டட் கோர்ஸ். கோர்ஸினுடைய பேர் financial and credit analysis mastery தமிழில். இந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணுமா, கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணுங்கள், இல்லை அந்த வாட்ஸ்அப் பட்டனை தட்டுங்க, நான் உங்களுக்கு கைட் பண்ணுறேன்.